வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இன்றைய ottanchathiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட் நிலவரம் கொடுத்துட்டுருக்குறேங்க, ottanchathiram மார்க்கெட் கொடுத்துருக்குறேங்க, அதாவது விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் கொடுத்துட்டுருக்குறேங்க. இந்த பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ottanchathiram மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தக்காளி விலை பாக்ஸ் 100 ரூபாயிலிருந்து 170 வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நார்மல் வியாபாரம் 100 to 130 தானுங்க. ஒரு சில தக்காளி 150 170ங்க. மிளகாய்ங்க சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15 to 20 ரூபா அதிகபட்ச விலைங்க. உருண்டை மிளகாய்ங்க ஒரு கிலோ 17 ரூபாயிலிருந்து 21 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து விலை வந்து குறைவில் தான் இருக்குதுங்க. அவரைக்காய் வந்து சற்று விலை உயர்வுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 30 to 37 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலேருந்து 14 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டும் விலை குறைவுதானுங்க. இஞ்சி ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து ஹோல்சேல் ரேட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லைங்க. கடந்த ஒரு 10 நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரே நிலவரத்தில் இருக்குதுங்க. நல்லா தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் 65 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 40 35 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. டோட்டலாக 35 to 60 ரூபா 65 ரூபான்னு சொல்லுவாங்க ஓவராலாக. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் ஹோல்சேல் ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 210 ரூபா வரைக்கும் ottanchathiram மார்க்கெட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 100 ரூபாயிலிருந்து செகண்ட் குவாலிட்டி பூண்டு வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா வரி கத்திரிக்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபா ரேட்லேருந்து வரிக்கு வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை ஸ்பீடானது, மறுபடியும் கத்திரிக்காய் விலை குறைவாக தான் இருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 13 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா 13 to 18ங்க அதிகபட்ச விலை பொரியல் தட்டை. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு 65 ரூபாய்ங்க, செடி 65 ரூபா, மரம் 55 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் 22 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா 17 ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரக்காய் 3 டைப் வருதுங்க. நார்மல் சுரக்கா பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்குமே தர 5 3 5 7 அதிகபட்ச விலை 7ங்க. பந்தல் வந்து 7 ரூபாய்ங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 7.50 வரைக்கும் 7.5 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கீழே பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் வரைக்கும் கீழே வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய் 2 டைப் வருதுங்க. ஒரு ரேட்டு 10, இன்னொரு ரேட்டு 20 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபா ரேட்டில் வந்து எலுமிச்சம்பழம் ஹோல்சேல் விற்பனையாக இருக்குதுங்க.
புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 to 25ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா புடலங்காய் 20 ரூபாயிலேருந்து 25 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தவரங்காய் இவ்வளோ வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. கொத்தவரங்காய் கிலோவில் பார்த்தீங்கன்னா 17 டு கொத்தவரங்காய் 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா 8 9ங்க. கிலோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 4 ரூபாயிலிருந்து அரசாணிக்காய் விற்பனையாகுதுங்க. 4 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் சொல்லாங்க. பூசணிக்காயும் அப்படியே தானுங்க. 4 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காயும் விலை வந்து வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. சரிங்க, வேறு ஏதாச்சும் தகவல் வேணால் நம்ம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு விவசாய வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைத்து விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பதிவு அனைத்து விவசாயிகளுக்கு சென்றடையிட்டுங்க. ஏதாச்சும் விவசாய குரூப் இருந்தால் அவங்களுக்கும் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அனைத்து விவசாயிகளும் பயனடையட்டுங்க. நன்றி, வணக்கம்.